முதலாவதாக துணைச் செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள் இறைவணக்கம் பாடி விழாவினை துவக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மன்றத்தின் துணைத் தலைவர் AGR Sundaram அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கின்றோம்.
கடந்த மாதம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்மளுடைய ஊருக்கு மழை வேண்டி அமிர்தவர்ஷினி ராகத்தின் பாடல். கலைமகளே எனக்கருள்வாய் நீயே, கலைமகளே எனக்கருள்வாய் நீயே, காத்தருள்வாய் எங்கள் கலைமகளே, கலைமகளே எனக்கருள்வாய் நீயே. அலைமகளும் நீயே, மலைமகளும் நீயே, மங்கள நாயகியன் மனத்துறைவாய் ஏ கலைமகளே எனக்கருள்வாய் நீயே. வேதத்தின் கருப்பொருளே வித்தகியே தாயே, வேதத்தின் கருப்பொருளே வித்தகியே தாயே, வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் வாணியே, வேதத்தின் கருப்பொருளே வித்தகியே தாயே, வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் வாணியே, நாதவடி மாணவளே அம்மா, நாதவடி மாணவளே நான் வணங்கும் தேவியே, ஆதரிப்பாயம்மா அமிர்தவர்ஷினியே, ஆதரிப்பாயம்மா அமிர்தவர்ஷினியே, கலைமகளே எனக்கருள்வாய் நீயே, காலமெல்லாம் என்னை காத்தருள்வாய் ஏ கலைமகளே அம்மா அம்மா.